Thaipusam என்பது முருக வழிபாட்டிற்குரிய நாள் என்பதை தாண்டி இந்த நாளுக்கு ஏராளமான தனி சிறப்புகள் உள்ளது. மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக இந்த நாள் கருதப்படுது. Thaipusam அன்று என்ன வேண்டிக் கொண்டு விரதம் இருந்து வழிபட்டாலும் அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. குழந்தை இல்லாதவர்கள், நோய், கடன் ஆகியவற்றில் பாதிக்கப்பட்டவர்கள், திருமணம் உள்ளிட்ட விஷயங்களில் தடைகளை சந்திக்கக்கூடியவர்கள் Thaipusam அன்று முருகனை வேண்டி விரதம் இருக்கலாம். தைப்பூச விரதத்தை எந்த முறையில் கடைபிடித்து எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இங்கு நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இதனுடைய சிறப்புகள்லாம் என்ன அப்படின்னு இனி பார்க்கலாம். சிதம்பரத்தில் நடராஜர் ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்திய தினம், வள்ளி முருகப்பெருமானை திருமணம் முடித்த தினம், உலகில் முதன் முதலாக தண்ணீர் தோன்றிய தினம், வடலூர் வள்ளலார் ஜோதியுடன் ஐக்கியமான நாள் என தைப்பூசத்திற்கு எத்தனையோ சிறப்புகள் இருந்தாலும் இது முருகப்பெருமானுக்கே உரிய தினமாக கருதப்படுது. Thaipusam என்பது முருகப்பெருமான் அன்னை பராசக்தியிடம் இருந்து ஞான வேலை பெற்ற தினமாக கருதப்படுது. வேல் என்பது முருகப்பெருமானின் அரு உருவமாக கருதப்படுது. முருகப்பெருமானின் திருக்கையில் இருக்கும் வேல் என்பது சிவசக்தி அம்சமுடையது. முருகப்பெருமானுக்குள் அனைத்து தெய்வங்களும் அடக்கம் என்பதால் இந்த நாள் முருகப்பெருமானுக்குரிய தினமாக கொண்டாடப்படுது. வழிபாடு செய்யக்கூடிய நேரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 2026ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று Thaipusam வருது. பொதுவா பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளை தான் நம்ம தைப்பூச திருநாளாக கொண்டாடுறோம். அந்த வகையில இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி முழுவதுமாக பௌர்ணமியும் இருக்கு, பூச நட்சத்திரமும் இருப்பதனால் அந்த முழு நாளும் முருக வழிபாடையும் சிவ வழிபாடையும் மேற்கொள்வது சிறப்பானது. இருந்தாலும் குறிப்பிட்ட நேரத்துல நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மேலும் சிறப்புக்குரியதாக இருக்கும். அது என்னென்ன நேரம்னு பார்க்கலாமா? காலை பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லக்கூடிய அந்த 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக உங்களால் வழிபாடு செய்ய முடியும்னா அப்பயும் நீங்க வழிபாடு பண்ணிடலாம். அல்லது அந்த நேரத்துல குளிச்சு முடிச்சுட்டு எளிமையா தீபம் மட்டும் ஏற்றி வச்சு அதன் பிறகு வரக்கூடிய நல்ல நேரத்துல நீங்க படையல் போட்டு வழிபாடு பண்ணலாம். இப்ப பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்களால வழிபாடு பண்ண முடியல அப்படின்னா காலை 8 மணியிலிருந்து 9:30 மணி அளவுல நீங்க முருகப்பெருமானுக்கு படையல் போட்டு வழிபாடு பண்ணலாம். அதை தாண்டி மதியம் 1:35 முதல் 2:35 மணி அளவிலும் நீங்க வழிபாடு பண்ணலாம். முருகனுக்கு படையல் போட்டு வழிபாடு பண்ணுவீங்க. ஒரு சிலர் வடையும் பாயசம் மட்டும் பண்ணுவீங்க. ஒரு சிலர் தினை மாவோ இல்ல பழங்கள் மட்டும் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு பண்ணுவீங்க. இதை தவற விட்டீங்க அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேல விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஒரு சிலர் மாலை 6 மணிக்கு விரதம் முடிச்சுட்டு கோவில்ல போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்து அதன் பிறகு முருகப்பெருமானுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். இன்றைய தினம் மாலை 6 மணிக்கு மேல 6:59 மணிக்குள்ளாக முருகப்பெருமானுடைய வழிபாடை செய்வது அப்படிங்கிறது மேலும் சிறப்புக்குரியதாக இருக்கும். தைப்பூசத்தன்று நம்ம வீட்டுல எப்படி வழிபாடை துவங்கணும், எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத இனி பார்க்கலாம். Thaipusam விரதம் இருக்கக்கூடியவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து தலைக்கு குளித்து விட வேண்டும். சரவண பொய்கையில் குளிப்பதாக நினைத்து முருகப்பெருமானுடைய திருநாமங்களை சொல்லி தண்ணீரை நம்ம தலையில் ஊற்றி குளிக்க வேண்டும். முதல்ல வீட்டின் பூஜை அறையில் குலதெய்வத்தை நினைத்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து முதல்ல குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிருங்க. அதன் பிறகு விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கடுத்து முருகப்பெருமானுடைய படத்திற்கு பூக்கள் கொண்டு அலங்கரித்து முருகனின் படத்திற்கு முன் 6 நெய் விளக்குகள் அல்லது நல்லெண்ணெய் விளக்குகள் ஏற்றி வைக்க வேண்டும். இந்த 6 விளக்குகளையும் வரிசையாகவும் வைக்கலாம் அல்லது சட்கோண கோலம் மாக்கோலமாக போட்டு அதன் மீது நம்ம தீபம் ஏற்றலாம். தீபத்தை வெறும் தரையிலேயோ இல்ல சட்கோணத்து மேல வெறும் விளக்காக வைக்கக்கூடாது. அந்த விளக்குக்கு கீழே வாழை இலை, செம்பருத்தி இலை அல்லது வெற்றிலை இதில் ஏதாச்சும் ஒண்ணு வச்சு ஒரு தட்டுல வச்சு கூட நீங்க தீபம் ஏற்றலாம். உங்க வீட்டுல வேல் வைத்து வழிபாடு பண்றீங்கன்னா இன்றைய நாள் பால், பன்னீர், சந்தனம் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்யணும். இதில் எதுவுமே இல்லை அப்படின்னா கூட சுத்தமான தண்ணீர் பைப்ல புடிச்சிட்டு வந்து இந்த சுத்தமான தண்ணீரை கூட அபிஷேகம் செய்வது ரொம்ப சிறப்பானது. அபிஷேகம் செய்து முடித்த பிற்பாடு வேலுக்கு சந்தனம், குங்குமம் பொட்டு வைக்கணும். முருகனுக்கு நெய்வேத்தியமாக தேன், தினை மாவு, பழங்கள், வெற்றிலை பாக்கு அல்லது சர்க்கரை பொங்கல் அல்லது பருப்பு பாயசம் இவற்றில் ஏதாவது ஒன்றையாவது நெய்வேத்தியமாக படைக்கணும். படைச்சு முடிச்சுட்டு முருகனுக்குரிய 108 போற்றிகளை நம்ம சொல்லணும். குமாரஸ்துவம் அல்லது 108 முறை ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை முடிந்த பிறகு தீபதூப ஆராதனை காட்டி விரதத்தை துவங்கணும். வழிபாட்டின் போது அறுபடை வீடுக்கும் உரிய திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் மாறல், வேல் விருத்தம் போன்ற பதிகங்களை பாராயணம் செய்ய வேண்டும். பூசத்தன்று கோவிலுக்கு சென்று நம்ம எவ்வாறு வழிபடணும் அப்படிங்கிறதை இனி பார்க்கலாம். வீட்டுல வழிபாட்டினை முடித்த பிற்பாடு அருகில் உள்ள Murugan கோவிலுக்கு சென்று அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் போது பாக்கெட் பால் இல்லாம பசும்பால் வாங்கி ஒரு சிறிய குடத்தில் நிறைத்து அதன் வாய் பகுதியில மஞ்சள் நிற துணியால மூடி அந்த குடத்தை தலை மீது வைத்து வீட்டில் இருந்து சுமந்து சென்று கொடுக்கலாம். கோயில் தூரமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க பால்லாம் வாங்கிட்டு போயிட்டு கோயிலுக்கு பக்கத்துல போனதுக்கு அப்புறம் நீங்க பாலை அந்த குடத்துல ஊற்றி மஞ்சள் நிற துணி கட்டி அந்த பாலை கோயில்ல கொண்டு போய் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதன் பிறகு கோவில்ல அமர்ந்து ஏதாவது ஒரு திருப்புகழ் பாடுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலுக்கான திருப்புகழ் என்னன்னு சொல்லி பார்த்து அந்த திருப்புகழை அன்றைய தினம் பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது.
மீண்டும் வீட்டிற்கு வந்து முருகப்பெருமானை நினைத்து தியானம் செய்யலாம். குறைந்தது 3 மணி நேரமாவது மௌன விரதம் இருந்து முருகனின் பதிகங்களை படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்றைய தினம் மாலையில் கோயிலுக்கு சென்றோ அல்லது வீட்டில் விளக்கேற்றி வைத்தோ மாலை 6 மணிக்கு மேல் முருகனுக்கு பூஜை செய்து வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். தைப்பூசத்தன்று விரதம் இருக்கக்கூடியவர்கள் தண்ணீர் குடிக்கலாமா, இல்ல சாப்பிடலாமா, சாப்பிட்டா ஏதாச்சும் தவறா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். Thaipusam விரதம் இருக்கக்கூடியவர்கள் நாள் முழுவதுமே 3 வேளையும் உணவை தவிர்த்து உபவாசமாக இருக்கலாம். அல்லது சமைக்காத வகையில் இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம். உடல்நிலை சரியில்லை என்பவர்கள், மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் தயிர் சாதமோ அல்லது உப்பு சேர்க்காமலோ உணவை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். மாலை அணிந்தோ மாலை அணியாமலோ விரதம் இருக்கலாம். ஆனால் மாலை அணிந்து விரதம் இருந்தால் கண்டிப்பாக கோவிலுக்கு சென்று எந்த கோவிலில் வேண்டிக் கொண்டு விரதம் இருந்தீர்களோ அந்த கோவிலுக்கு சென்று விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். எந்த முறையில் விரதம் இருந்தாலும் கண்டிப்பாக அதிக அளவில் தண்ணீர் குடிக்க வேண்டும். தண்ணீர் குடிக்காம விரதம் இருக்கக்கூடாது. நிச்சயமாக தண்ணீர் அருந்தி விரதம் இருக்கலாம். பூச வழிபாடை பற்றி இந்த பதிவுல சொன்ன தகவல்கள் அனைத்தும் முருக பக்தர்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவுல கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு எது பயனுள்ளதாக இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்ல மறந்துடாதீங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.